யாரு இவன்?
அவனா ரவுடின்னு சொல்லி ஜீப்ல ஏறி வந்துட்டான், யாருன்னே தெரியல.
கோமாளியா இருக்கான், விட்டுருங்க.
ஹலோ, நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
இதெல்லாம் டவுன் பஸ் நினைச்சு ஏறிட்டு வர்றதுக்கு.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவேன்? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன்னு ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு.
இவனை கொண்டு போய் இந்த கொரில்லா செல்லு போடுங்க, எது ஸ்ட்ராங் எது வீக்குன்னு தெரியும்.
சார், சினங்குண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சிங்கன்னா அது செல்லையே செதச்சிரும், பரவாயில்லையா?
யாரு செதட்டுவாங்கன்னு தெரியும். உள்ள போ.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏய் போடா, உள்ள போடா. போடா உள்ள.
என்ன டச் பண்ணி பேசுற வேலைக்கு புதுசா?
மூஞ்ச பேத்து உள்ள போடா.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்? டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா உம்மா கொடுக்குற? டேய், ஏன்டா அப்ப சட்டையை கழட்டுற? பேண்ட் ஏன்டா கழட்டுற? டேய், சட்டை எதுக்கு கழட்டுற நீ? டேய், இந்த மாதிரிடா ஒரு ஆம்பளை வந்து நிக்கிற ரூம்ல இன்னொரு ஆம்பளை இந்த மாதிரி அமனை கட்டி அடிக்கிற நல்லா இல்லடா.
ராரா சரசகுராரா.
என்னடா இது ராராவா? டேய், அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே, என்னையா அது? உள்ள ஒருத்தன் என்னை பார்த்தோன்னா டவுசர் சட்டையெல்லாம் கழட்டிட்டு அமனம் அடிக்கிறான்.
யோ, இதான் கொரில்லா செல்லு.
இதான் கொரில்லாவா? என்னையா அது அநியாயமா இருக்கு? இந்த மாதிரி ஆள்ல எப்படியா சேர்ந்து இருக்க முடியும்?